Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.2ல் நான்காவது கணக்கு பார்க்க போகிறோம். 1.6 மீட்டர் உயரமுள்ள சிலை ஒன்று பீடத்தின் மீது அமைந்துள்ளது. தரையிலுள்ள ஒரு புள்ளியிலிருந்து 60 மீட்டர் ஏற்ற கோணத்தில் சிலையின் உச்சி அமைந்துள்ளது. மேலும் அதே புள்ளியிலிருந்து பீடத்தின் உச்சியானது 40 டிகிரி ஏற்ற கோணத்தில் உள்ளது எனில் பீடத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Tan 40 டிகிரியின் மதிப்பும் √3யின் மதிப்பும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு கணக்கில் ஃபர்ஸ்ட் ஒரு சிலை இருக்குது. இது ஒரு சிலையாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிலை வந்து எதன் மேலே இருக்குது அப்படின்னா ஒரு பீடத்தின் மீது. ஒரு பீடத்தின் மீது ஒரு சிலை அமைந்துள்ளது. தரையிலுள்ள ஒரு புள்ளியிலிருந்து, தரையில ஒரு புள்ளி இருக்குது, அந்த புள்ளியிலிருந்து 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் சிலையின் உச்சி அமைந்துள்ளது. இது சிலையின் உச்சி இந்த புள்ளியிலிருந்து 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தரையிலிருந்து 60 டிகிரி ஏற்ற கோணத்தில் உள்ளது. மேலும் அதே புள்ளியிலிருந்து பீடத்தின் உச்சியானது, இந்த பீடத்தின் உச்சி அதே புள்ளியிலிருந்து 40 டிகிரி ஏற்ற கோணத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சிலையின் உயரம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 1.6 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பீடத்தின் உயரம், இந்த உயரத்தை தான் கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம ஹெச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இதுல இருந்து நம்ம செங்கோண முக்கோணத்தை அமைக்கிறோம். செங்கோண முக்கோணம் ரெண்டு முக்கோணம் கிடைக்கும். இதில் ரெண்டுமே வந்து நமக்கு செங்கோணமாக இருக்கும். ஸோ நமக்கு செங்கோண முக்கோணம் இந்த மாதிரி அமையும். இது வந்து 60 டிகிரி. இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்குது. இது வந்து சிலையின் உயரம் ஹெச். இதனுடைய மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க 1.6 மீட்டர். இந்த பீடத்தின் உயரமான ஹெச் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே பீடத்தின் உச்சியிலேருந்து எவ்வளோ டிகிரி ஏற்ற கோணம்னு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 40 டிகிரி. ஸோ இந்த அளவு வந்து நமக்கு கொடுக்கல. இதை நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த செங்கோண முக்கோணத்துக்கு நம்ம பெயரிடுறோம் A B C D அப்படின்னு சொல்லிட்டு பெயரிடுறோம். இந்த ஹெச்சின் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல நம்ம சிறிய முக்கோணம் BCDயை எடுத்துக்கிறோம். இந்த BCDங்கிற முக்கோணத்தில் 40 டிகிரி கோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஹெச்ங்கிறது எதிர்பக்கம், இந்த எக்ஸுங்கிறது அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கம் ரெண்டையும் தொடர்புபடுத்தக்கூடிய mukkonaviyal விகிதம் tan விகிதம். ஸோ tan விகிதம் எடுக்கிறோம் இந்த 40 டிகிரிக்கு. Tan 40 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ BC by CD. BCயை நம்ம ஹெச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம், CDயை எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துருக்கிறோம். Tan 40 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க 0.8391. ஸோ நம்ம இதுலேருந்து ஹெச்சின் மதிப்பை கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ ஹெச் ஈக்குவல் டு இந்த எக்ஸ் அந்த சைடு பெருக்கற் பலனில் வருது. ஸோ 0.8391 எக்ஸ்.
இப்போ நம்ம முக்கோணம் ACDங்கிற இந்த பெரிய முக்கோணத்தை எடுக்கிறோம். முக்கோணம் ACDயில் அமைந்திருக்கிற கோணம் வந்து நமக்கு 60 டிகிரி. இந்த 60 டிகிரி கோணத்தை பொறுத்தவரை எதிர்பக்கம் இது அடுத்துள்ள பக்கம். ஸோ இதுக்கு tan விகிதம் எடுக்கிறோம் இந்த 60 டிகிரிக்கு. ஸோ tan 60 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். So AC by CD. ACயை நம்ம AB plus BCன்னு எழுதிக்கலாம். AB plus BC by CDக்கு பதிலாக நம்ம எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஸோ ஏபியின் மதிப்பு நமக்கு கணக்கிலே கொடுத்துருந்தாங்க. அதாவது சிலையின் உயரம் 1.6 ப்ளஸ் பிசியை நம்ம ஹெச்ன்னு சொல்லி எடுத்திருந்தோம். ஹெச் பை இந்த எக்ஸ். tan 60 டிகிரிக்கு மதிப்பு நமக்கு தெரியும் √3. ஸோ அதையும் பிரதிட்டுக்கிறோம் இங்கே. ஸோ இப்போ இந்த √3 இந்த எக்ஸ் வந்து பெருக்கற்பலனில் வரும். ஸோ √3 x equal to 1.6 plus h. ஹெச்சுக்கு நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம். இந்த மதிப்பையும் இங்கே வந்து பிரதியிடுறோம். ஸோ √3 x equal to 1.6 plus ஹெச்சுக்கு பதிலாக 0.8391 எக்ஸ். √3க்கும் நமக்கு மதிப்பு தெரியும். ஸோ √3இன் மதிப்பை பிரதியிடுறோம். 1.732 x equal to 1.6 plus 0.8391 x. So 1.6 மட்டும் இந்த சைடு வச்சுட்டு இந்த எண்ணை நம்ம அந்த சைடு கொண்டு வர்றோம். So 1.732 x minus 0.8391 x equal to 1.6. So இதில் எக்ஸை வந்து பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா 1.732 மைனஸ் 0.8391 பெருக்கல் x equal to 1.6. So இந்த எண்ணில் இருந்து இந்த எண்ணை கழிக்கிறோம். 0.8391. ஸோ கழிக்கும்போது 10க்கு 1 போகும்போது 9, 11க்கு 9 போகும்போது 2, 12க்கு 3 போகும்போது 9, 16க்கு 8 போகும்போது 8. ஸோ நமக்கு இதிலிருந்து இதை கழிக்கும்போது 0.8929 எக்ஸ் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. Equal to 1.6. X equal to 1.6 by இந்த பெருக்கல்ல இருக்கக்கூடிய இந்த எண் இந்த சைடு வகுத்தல்ல வருது. ஸோ 0.8929 அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்த எண்ணை நம்ம மூன்று இலக்க எண்ணா சுருக்கிக்கிறோம். 1.6 வகுத்தல் 0.89, இந்த நான்காவது டிஜிட் 9ன்னு இருக்கிறதுனால மூன்றாவது டிஜிட்டை 3ன்னு மாற்றிக்கிறோம். இப்போ மேலையும் கீழையும் நம்ம 1000தால பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு எண்களும் முழு எண்ணாக மாறிடும். அப்போ நமக்கு வகுத்தலானது ஈஸியாக இருக்கும். ஸோ பகுதி மற்றும் தொகுதியை 1000தால வகுக்கிறோம். ஸோ 1600 பை இங்கே 893 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இப்போ இதை வகுக்கிறோம். ஒரு 893 893, ஒரு தடவை தான் இதுலேயும் இருக்கும். ஸோ ஒரு தடவை இருக்கும். ஸோ 1600லேருந்து 893 கழிக்கும் போது நமக்கு 707 கிடைக்கும். ஸோ இங்கே புள்ளி வச்சு நம்ம 0 சேர்த்தோம் அப்படின்னா அது 7070ஆக மாறிடும். இப்போ நமக்கு 893ஆனது 7 தடவை இருக்கும் 7070இல். ஸோ 7ஆல் பெருக்கும்போது 9 7 63 + 2 65க்கு 5 மீதி 6, 56 + 6 62. 7 தடவை 893 இருக்கும். ஸோ நமக்கு 6251 வரும். ஸோ 7070லேருந்து 6251 கழிக்கும் போது 10க்கு 2 போகும்போது 8. ஸோ 819 வரும். இது கூட ஒரு 0 சேர்க்கும்போது 8190 அப்படின்னு சொல்லி வரும். இப்போ நமக்கு 9 தடவை இருக்கும். ஸோ 893 9ஆல் பெருக்கும்போது 8037 வருது. ஸோ நமக்கு 8190ல் 9 தடவை இருக்குது. ஸோ நம்ம இதோட நிறுத்திக்கிறோம். ஸோ எக்ஸின் மதிப்பானது 1.79 மீட்டர். நம்ம இந்த எக்ஸ் மதிப்பு, அதாவது சிடியின் மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எக்ஸ் மதிப்பை இங்கே வந்து பிரதிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெச், அதாவது இந்த பீடத்தின் உயரம் கிடைச்சிரும். ஸோ நம்ம எக்ஸின் மதிப்பை இங்கே வந்து பிரதிடுறோம். 0.8391 பெருக்கல் 1.79. ஸோ இது ரெண்டையும் பெருக்கிறோம். 8391 இதையும் பெருக்கிறோம். 1.79 மற்றும் 0.8391 ரெண்டையும் பெருக்கும்போது இங்கே 4 டிஜிட், இங்கே ஒரு 2 டிஜிட். ஸோ மொத்தமாக 6 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு 1.5 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பீடத்தின் உயரம் கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு பீடத்தின் மீது ஒரு சிலை இருக்குது. சிலையின் உயரம் கொடுத்துட்டாங்க. இந்த சிலையின் உச்சி மற்றும் பீடத்தின் உச்சியிலிருந்து அமையக்கூடிய கோணமும் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம இந்த ஹெச், அதாவது பீடத்தின் உயரத்தை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம வரைபடத்தை முக்கோணமாக எடுத்து வரையும் போது நமக்கு இந்த மாதிரி அமையுது. ஸோ இந்த 40 டிகிரிக்கும் நம்ம டேன் விகிதம் எடுக்கிறோம். இந்த 60 டிகிரிக்கும் டேன் விகிதம் எடுக்கிறோம். இந்த சிறிய முக்கோணத்தில் 40 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது ஹெச்சுக்கு இந்த மாதிரி நமக்கு கிடைக்குது. இந்த பெரிய முக்கோணமான ஏசிடியில் இருக்கக்கூடிய 60 டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது அதில் இந்த ஹெச்சின் மதிப்பையும் வந்து நம்ம பிரதியிடுறோம். பிரதியிடும்போது நமக்கு எக்ஸின் மதிப்பானது 1.79 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அந்த எக்ஸின் மதிப்பை ஹெச்ல போய் பிரதியிடும் போது ஹெச், அதாவது பீடத்தின் உயரமானது 1.5 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது.